கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று உங்களோடு பேச விரும்புகிற காரியம், கர்த்தர் உறக்கத்திலும் உங்களுக்கு கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் சில நேரங்களிலெல்லாம் சில தேவைகளுக்கெல்லாம் நாம் அநேக காரியங்களை நாம் செய்கிறோம், நாம் தேடுகிறோம், பிரயாசப்படுகிறோம். நம்முடைய எல்லா தேவைகளுக்காக நாம் எதெல்லாமோ செய்ய நாம் விரும்பிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் சங்கீதத்தில் இப்படியாக ஒரு வேத பகுதி சொல்லப்படுகிறது. 127வது சங்கீதம் 2வது வசனம், நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட்ட வேளையில் தரித்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறதும் விருதா, அவரோ தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். வேற ஒரு மலையாள வேதத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது, அவர் உறக்கத்தில் உங்களுக்கு கொடுக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தருடைய சமூகத்தில் நாம் உண்மையாக நிற்கும்போது நம் தேவைகளை நாம் சந்திக்க கர்த்தர் பெரியவராக இருக்கிறார். நம்முடைய எல்லா காரியங்களிலும் தேவன் பொறுப்பெடுக்கிறவராக இருக்கிறார். வேதத்தில் இப்படியாக ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, தன்னுடைய வேலைகள் எல்லாம் செய்து அவன் சாயந்தரம் தூங்குகிற பொழுது சாத்தான் வந்து அவன் விதைத்த விதையின் நடுவில் களைகளை விதைத்து விட்டு போகிறான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். உறக்கத்தில் நாம் இருக்கிற பொழுது நம்முடைய நன்மைகளை பிசாசானவன் களையை விதைத்து கொண்டு போகிற பொழுதும் தேவன் சொல்லுகிறார், தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் உறக்கத்திலும் உங்களுக்கு கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். இன்று நீங்க எந்த காரியத்தில் நீங்க பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க? காலையில எழுந்து அவசர அவசரமா நாம் வேலையெல்லாம் பார்த்து அவசர அவசரமா நம்ம எல்லா காரியங்களும் செய்கிறோம். அதிகாலையில பிள்ளைகளை எழுப்பி நம்ம படிக்க வைக்கிறோம். சாயந்தரம் எவ்வளோ நேரம் ஆனாலும் படிக்க சொல்லி பிள்ளைகளை நம்ம துரிதப்படுத்துகிறோம். நிறைய நாம் காரியங்களை ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். ஆனால் சில நேரம் எல்லாமே பலனற்று போகிறதாக இருக்கிறது. ஆனால் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் நாம் சமாதானமாக கிடந்து உறங்குகிற பொழுதும் தேவன் நமக்கானதை தருகிற தேவனாக இருக்கிறார். இன்று நாம் மனுஷனை பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் டைம் இருக்கும். ஆனால் தூங்குறதுக்கு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் நிம்மதியாக தூங்குறதுக்கு முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறாரு, உங்களுக்கு எந்த கவலையும் உங்களுக்கு வேண்டாம், எதை பற்றி நீ வியாகுலப்பட வேண்டாம், எதற்காகவும் நீ வருத்தப்பட வேண்டாம். நீ எவ்வளோ கஷ்டப்பட்டாலும், எவ்வளவு நீ ஹார்ட் ஒர்க் பண்ணி சம்பாதித்தாலும், எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி நீ ஏதாவது செய்தாலும் அது பிரயோஜனமற்றதாக போகும். ஆனால் கர்த்தர் உனக்கு கொடுக்கிறதோ அது நேர்மையுள்ளதாகவும் அது உனக்கு பிரயோஜனம் உள்ளதாகவும் இருக்கும் என்று வேதம் சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த காலை நேரத்தில் நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் உங்களுடைய பாரங்களை எல்லாம் வைத்து அவருடைய சமூகத்தில் நீங்கள் அர்ப்பணித்து நீங்கள் இருக்கிற பொழுது உங்களுடைய எல்லா காரியங்களையும் பொறுப்பெடுத்து நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். நாம் இன்றைக்கு காலையில் அவர் சமூகத்தில் உண்மையாக இருந்து அவரோடு சேர்ந்து நம்முடைய எல்லா காரியங்களையும் அவரிடத்தில் நம்ம ஒப்படைத்தோம் என்றால் நம்முடைய எல்லா காரியங்களையும் தேவன் நடத்துவார். இன்று சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியான ஒரு வாழ்க்கையும் நிம்மதியான நம்முடைய எல்லா காரியங்களிலும் தேவன் நம்மளை பொறுப்பெடுத்து நடத்த அவர் கரங்களில் நாம் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்கலாமா? இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் மாறட்டும். நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எங்க நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல காலை நேரத்திற்காக உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, என் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் தேவனுடைய சமாதானத்தையும் தேவனுடைய இரக்கத்தையும் நீர் கொடுக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இவர்களுடைய வாழ்க்கையில் எல்லா தடைகளையும் மாற்றி தேவ பிரசன்னத்தினால் உமது பிள்ளைகளை நிரப்பும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.